கஞ்சன்ஜங்கா எக்ஸ்பிரஸ் தொடர்வண்டி விபத்தில் ஏராளமானோர் இறந்திருக்கிறார்கள். பல பேர் பலத்த காயமடைந்திருக்கிறார்கள். இறந்தவர்களுக்கு 10 லட்சம் ரூபாயும், படுகாயமடைந்தவர்களுக்கு 2.5 லட்சம் ரூபாயும், சிறிய காயமடைந்தவர்களுக்கு 50,000 ரூபாயும் எப்பொழுதும் மோடி அரசு அறிவிப்பது போல் இப்பொழுது அறிவித்திருக்கிறது. பாஜக ஆட்சிக்கு வந்ததிலிருந்து கோரமண்டல் எக்ஸ்பிரஸில் 288 பேர் இறந்தார்கள். தொடர்ந்து விபத்துகள் நடந்து கொண்டிருக்கின்றன. அஸ்வின் என்ற railway துறை அமைச்சர் மிகவும் எளிதாக இதயம் கடந்து போக முடியும் என்று இது விபத்து என்று சொல்லுகிறார். லட்சக்கணக்கான கோடிகளை railway துறைக்கு நிதிநிலை அறிக்கையில ஒதுக்கப்படுகிறது. ஆனால் அதை சரியாக பாதுகாப்புக்காக பயன்படுத்துகிறார்கள் என்ற கேள்வியை கண்ட்ரோலர் ஆஃப் ஆடிட்டர் ஜெனரல் எழுப்பியிருக்கிறார். அது மட்டுமல்ல, பாதுகாப்பு உபகரணங்கள் வாங்குவதற்கு பதிலாக, பாதுகாப்பிற்கு செலவு பண்ணுவதற்கு பதிலாக ஆடம்பர வீடுகள் கட்டுவதும், சுற்றுலா மாளிகை கட்டுவதும், அந்த சுற்றுலா மாளிகை பங்களா வீடுகளுக்கு விலை உயர்ந்த பர்னிச்சர்களை வாங்குவதிலும் இவர்கள் கவனம் செலுத்துகிறார்கள். பாதுகாப்பு குறைபாடுகள் உள்ள இடத்தில் இவர்கள் கவனம் செலுத்தவில்லை என்று தொடர்ந்து 6 ஆண்டுகளாக சிஏஜி அறிக்கை சொல்லுகிறது. ஆனால் மெத்தன போக்கோடு இப்படி விபத்துகளை தொடர்ந்து பாஜக அரசு அனுமதித்து வருகிறது. காங்கிரஸ் பேரியக்கத்தின் தலைவராக இருந்தவர், railway துறை அமைச்சராக இருந்த ஓவி அழகேசன் அவர்கள் அரியலூர் விபத்து ஏற்பட்டவுடன் பதவியை ராஜினாமா செய்தார்.
சாஸ்திரி சாஸ்திரி கூட சாஸ்திரி சாஸ்திரி.
சாஸ்திரி அவர்களும் ராஜினாமா செய்திருக்கிறார். மம்தா பானர்ஜி railway துறை அமைச்சராக இருக்கும் பொழுது விபத்து நடந்தவுடன் ராஜினாமா செய்தார். நிதிஷ்குமார் அவர்கள் railway துறை அமைச்சராக இருந்தபோது ராஜினாமா செய்தார். ஏன் பாஜக அமைச்சர்கள் மட்டும் ராஜினாமா செய்ய மறுக்கிறார்கள், பிடிவாதமாக இருக்கிறார்கள்? அதிகார வெறி என்பது இதன் மூலமாக தெரிகிறது. ஆகவே இனிவரும் காலங்களில் இப்படிப்பட்ட விபத்துகளை தவிர்க்க வேண்டும். சிஏஜி சொன்ன அறிவுரைகளை ஏற்றுக்கொள்ள வேண்டும். லட்சக்கணக்கான கோடிகளை பாதுகாப்பிற்காக ஒதுக்கப்படுகிறது. அந்த நிதியை பாதுகாப்பிற்காக, railway பயணிகளின் பாதுகாப்பிற்காக பயன்படுத்த வேண்டும்.